Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ரைடே பூஜா தான். ஃப்ரைடே வந்து புரட்டாசி மாதம் முதல் நாள் பூஜை பண்ணியிருந்தேன் நான். வெள்ளிக்கிழமையோட திருவோண நட்சத்திரமும் புரட்டாசியும் வந்திருக்கு. அதே மாதிரி சுவாமிக்கு வந்து சந்தனம் குங்குமம் அலங்காரம் பண்ணும்போது சந்தனத்தில் வந்து பச்சை கற்பூரமும் மிக்ஸ் பண்ணி சுவாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏலக்காய் மாலை போட்டாலும் ரொம்ப நல்லது. ஏலக்காய் வந்து எந்த எண்ணிக்கையில் போடணும்னா இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் தான் போடணும். அதே மாதிரி சுவாமிக்கு வந்து ஏழு மாவிளக்கு போட்டால் ரொம்ப நல்லது. அப்படி ஏழு மாவிளக்கு போட முடியலன்னா ஒரே மாவிளக்கில் வந்து ஏழு திரி போட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணலாம். அதே மாதிரி சுவாமிக்கு வந்து ஏழு வாரம் கூட விரதம் இருப்பாங்க. ஏழு வாரத்தில் வந்து மாவிளக்கு போட்டு அவங்க வேண்டுதல் நினச்சிக்கிட்டு அந்த பூஜையும் பண்ணுவாங்க. பூஜை ரூமில் இருக்கிற படத்துக்கும் அதே மாதிரி பூஜை பாத்திரத்துக்கெலாம் நான் முன்ன வந்து சந்தனம் குங்குமம்லாம் அலங்காரம் பண்ணிகிட்ருக்கேன் நான். சுவாமி முன்னாடி வந்து கலசம் வச்சு தான் நான் பூஜை பண்ணியிருந்தேன். கலசத்துக்கும் சந்தனமும் பச்சை கற்பூரம் கலந்ததை தான் நான் வந்து கலசத்துக்கு ஃபுல்லாகவே தடவி ஒற்றைப்படையாக வந்து குங்குமமால அலங்காரம் பண்ணியிருந்தேன்.
சுவாமி ஃபோட்டோக்கும் பூஜை பாத்திரத்துக்கெலாம் சந்தனம் குங்குமம்லாம் அலங்காரம் பண்ணிட்டேன். அலங்காரம் பண்ணி முடித்த பிறகு ஒரு சின்ன மணப்பலகையில் வந்து மஞ்சள் துணியை போட்டுட்டு அதுக்கு மேலே தான் நான் சுவாமி ஃபோட்டோ வச்சுருந்தேன். சுவாமிக்கு வந்து பூவால் அலங்காரம் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி துளசியும் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தேன் நான். சுவாமி ஃபோட்டோவுக்கு முன்னாடி வந்து நான் லக்ஷ்மி விக்கிரகமும் வச்சு பூஜை பண்ணியிருந்தேன் நான். அதே மாதிரி சின்ன பிளேட் எடுத்துகிட்டு அரிசியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே தான் நான் கலசம் வச்சுருந்தேன். கலசத்தில் வந்து என்னென்ன வச்சுருந்தேன்னா பச்சரிசி, ஏலக்காய், லவங்கம், துளசி, பச்சைக்கற்பூரம் இந்த அஞ்சு திங்ஸும் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சேமிப்பு வச்சுருப்போம்ல அதுலேருந்து ஒரு சின்ன அமௌண்ட்டாக அதுக்குள்ளே போட்டுட்டு எல்லாமே போட்டு முடித்த பிறகு அது மேலே வந்து மஞ்சள் துணியை வந்து கவர் பண்ணிடணும். கவர் பண்ண பிறகு அது மேலே வந்து கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், கொஞ்சம் பூவு, அதே மாதிரி துளசி வச்சு நான் பூஜை பண்ணியிருந்தேன் நான். கலசத்துக்கு சுற்றி நான் வந்து பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி சுவாமிக்கு வந்து தீர்த்தமும் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த தீர்த்தத்தில் வந்து நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி இந்த த்ரீ திங்ஸ் வச்சு தான் நான் சுவாமிக்கு வந்து தீர்த்தமும் ரெடி பண்ணியிருந்தேன் நான். அதே மாதிரி முதல் வாரம் பூஜை வந்து நான் எப்படி பண்ணியிருக்கிறேன்னா பழமும் பால் வச்சு தான் நான் வந்து நெய்வேத்தியமாக வச்சு நான் சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணியிருந்தேன். கலசத்தில் இருக்கிறது வந்து எப்போ எடுக்கணும்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் எடுக்கணும். ஒன் டே நைட் ஃபுல்லாகவே சாமிக்கிட்ட இருந்துக்கிட்டு நெக்ஸ்ட் டே தான் நம்ம வந்து அந்த கலசத்தில் இருக்கிற திங்ஸ் வந்து எடுக்கணும். கலசத்துக்கு மேலே கட்டியிருக்கிற துணியிலேயே நம்ம சின்னதாக மூட்டையாக கட்டணும். என்னென்ன போட்டு கட்டணும்னா கலசத்துக்குள்ளே என்னென்ன போட்டிருக்கோமோ அந்த திங்ஸ் எல்லாம் வச்சு சின்ன மூட்டையாக கட்டணும். அரிசி தவிர்த்து அரிசி வந்து நம்ம பிரசாதமாக பண்ணி சுவாமிக்கு வச்சு நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம். அதே மாதிரி அந்த மூட்டையை என்ன பண்ணணுமா, பணம் எங்கே வைக்கிறோமோ அந்த இடத்துல தான் வைக்கணும். அதை பூஜை எதுக்காக பண்ணுறோன்னா பணம் கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பூஜை முறை பண்ணுறது. அதுவும் புரட்டாசி மாதம் அப்போ இந்த பூஜை பண்ணால் கண்டிப்பாக நம்மளுக்கு பணம் கஷ்டம் எதுவுமே இருக்காது. விளக்கேற்றி ஸ்லோகெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு என்னோடய பூஜா விதம் முடிஞ்சது. உங்களுக்கு இந்த பூஜா விதம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.